அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மொத்தமாக மண்டியிட்ட vijay sethupathi அண்ட் வெற்றிமாறன், ஓட விட்டு அடித்த பிராமணர்கள் அண்ட் இந்துக்கள், கொத்தாக சிக்கிய diviya kallachi கூட்டம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். என்ன vijay sethupathi சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒட்டுமொத்த பிராமணர்களுக்கு எதிராகவும் பிராமண பெண்களுக்கு எதிராகவும் ஒரு திரைப்படத்தை எடுத்து வெளியிட்டு அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சு vijay sethupathi அவர்களை ஒட்டுமொத்தமா ஓட விட்டு அடிச்சிருக்காங்க இணையதளவாசிகள். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு பெண்ணு, உங்க வீட்டுக்கு உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, உங்க பெண்ணு இப்படி நடிச்சா நீங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில vijay sethupathi அவர்கள் பதிவு பண்ண ட்விட்டை அவரே டெலிட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் பண்ணியிருக்காங்க பிராமணர்களும் இந்துக்களும். இரண்டாவது விஷயம், ஏமா இதுங்களுக்கெல்லாம் ஒரு பொழப்பா இதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்றது கவர்ச்சியா வந்து உடைகளை போட்டுக்கிட்டு பயங்கரமா ஆடிட்டு இருந்த diviya kallachi போன்ற சில நபர்கள் அவங்களுடைய அந்த ஒட்டுமொத்த ஃப்ராடுத்தனமும் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதுலயும் சிறுவர்களை பாலியல் ரீதியா வீடியோ எடுத்து அவர்களை மிரட்டி அதை ஒரு சில வெப்சைட்ல வித்து பல லட்சம் ரூபாய் பணம் பார்த்திருக்கக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், பேட் கேர்ள் திரைப்படம் தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களா மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒரு டாபிக். குறிப்பா வந்து இந்த திரைப்படம் யார் இயக்கியிருக்காங்க, யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமா இந்துக்களுக்கு எதிராக வேலைகளை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான். அதாவது அனுராக் காஷ்யப், இயக்குனர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிலிம் கம்பெனி மூலமா பேட் கேர்ள் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை இயக்குனவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வெற்றிமாறனினுடைய அந்த உதவி இயக்குனராக இருக்கக்கூடிய வர்ஷா பாரத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் பெண். இவங்க தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த திரைப்படம் ஒரு பிராமண சமூகத்துல இருக்கக்கூடிய பெண் பள்ளிக்கு செல்லும் போதும் அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, நான் யாரு கூட வேணும்னாலும் போவேன், நான் உறவு வச்சுப்பேன், நான் இவங்க இதை பத்தி பேசுவேன் அதை பத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தம் பிராமண சமூகத்தையும் பிராமண பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில ரொம்ப கன்றாவியா எடுத்து வச்சிருக்காங்க அந்த திரைப்படத்தை. அந்த திரைப்படத்தினுடைய டீசர் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் அந்த படத்தை இயக்கிய அந்த பெண் வந்து பேசுன அந்த பேச்செல்லாம் வந்து கேட்டோம்னா பாரா எவ்வளோ இவ்வளோ என்ன அழகா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தூணு துப்பதான் தோணு தோணுது. அதுவும் பெண்கள் மட்டும்தான் பத்தினியா இருக்கணுமா, பெண்கள் எப்பவுமே பூ போல இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பத்தினியா இருக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகச்சிறந்த ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தை அங்க இருக்கக்கூடிய முக்கியமான டைரக்டர்கள்லாம் கைத்தட்டி கொண்டாடுறாங்க. ரீசெண்டா இது சம்பந்தமா vijay sethupathi அவர்கள் ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அதாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த பதிவு உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் நான் வந்து கொடுக்குறேன் பாருங்க. இது போன்ற திரைப்படங்கள் வந்து அதாவது எப்படா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்து காத்துட்டு இருக்காங்க. பேட் கேர்ள் மீதான அந்த படத்தின் மீதான காட்டமான விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருவருக்கத்தக்கது. படம் எடுத்தவர் ஒரு பிராமண பெண், அவர்களுக்கு தெரிந்த ஒரு சூழல்ல இருந்துதானே அவங்க வந்து படம் எடுப்பாங்க, அவரது சமுதாயத்தை இழிவுபடுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அறிவுபூர்வமா வந்து பேசியிருக்காங்க. இதுவே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை கூட்டிட்டு வந்து அந்த சமூகத்துக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை எடுத்தாலோ இல்லை, நான் ஒரு சேலஞ்ச் ஓப்பன் சேலஞ்சே விடுறேன், அதாவது தமிழகம் முழு முழுக்க இருக்கக்கூடிய சமூகத்துல எந்த சமூகத்தையாவது இது போல கேவலப்படுத்தி அவங்க வீட்டினுடைய பெண்களை கேவலப்படுத்தி படம் எடுத்தா யாராவது கம்முன்னு இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. பிராமணர்கள் அப்படின்னா பேச மாட்டாங்க, ஏத்து கேள்வி கேட்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவங்க வீட்டு பெண்களை நம்ம எப்படி வேணாலும் கேவலப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்த உள்நோக்கத்தோட பிராமணர்களை இழிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த ஒரு பேட் கேர்ள் திரைப்படம். இதுல இவர் வேற vijay sethupathi வேற வந்து முட்டு கொடுத்திருக்காரு. நேத்து அவரை ஓட விட்டு அடிச்சிருக்காங்க இணையதளவாசிகள். குறிப்பா அவர் பதிவு பண்ண அந்த ட்விட்டை வந்து பாத்தீங்கன்னா, அந்த ட்விட்டுக்கு கீழே எக்கச்சக்கமானவங்க சரிங்க சார், இதே போல உங்களுக்கும் ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு இல்லைங்களா, உங்க வீட்டு பெண் இப்படி நடிச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா, சொல்லுங்க சார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவரை வந்து பாத்தீங்கன்னா கார்னர் பண்ணி ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு கமாண்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டம் பிடிச்சிருக்காரு vijay sethupathi. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டம் முழுக்க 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 ஒரு சமூகத்தை கார்னர் பண்ணணும், அதன் மூலமா இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை திணிக்கணும், ஒரு பெண்களை வந்து நாங்க அடிமைப்படுத்துறாங்க ஒரு சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும். ஓப்பன் சேலஞ்சா பிராமணர்களை தவிர தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வேறு சமூகத்தை சார்ந்த பெண்களை அவங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை இதே போல வெளிக்காட்டுவதற்கு இவங்களுக்கு தைரியம் இருக்குமா? தைரியம் இருக்குமா? யோசிச்சு பார்த்துங்க. அதுலயும் அந்த பெண் அந்த படத்துல அவங்க ட்ரைலர்ல காட்டக்கூடியதெல்லாம் ஸ்கூல்ல போயிட்டு நான் யாரு கூட வேணாலும் போவேன், எனக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்றதும் அதெல்லாம் எவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. இவங்கெல்லாம் புரட்சி இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையில நம்முடைய சமூகத்தை சீர்கெடுக்க வந்த கன்றாவியான இயக்குநர்கள் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய தனிப்பட்ட கரு கருத்தா நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இரண்டாவது விஷயம், இந்த டிக்டாக் அழகிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கலாச்சாரத்தை கன்றாவியா வந்து காட்டிட்டு இருக்கக்கூடிய சில கேவலமான ஜந்துக்களை பத்தி நம்ம வந்து பேசணும். இதை பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சேன். பட் பேசியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவுக்கு வந்தேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் ஏதாவது ஒரு சாதனை நிகழ்த்தினாலோ இல்லை வேற ஏதாவது செஞ்சாதான் அவங்க வந்து செலிபிரிட்டி ஆக முடியும். இப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் புடவையை கொஞ்சம் கீழே இறக்குனா போதும், அவங்க செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. உடனே அவங்கள தூக்கி கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் பயங்கரமா வந்து இங்க தையத்தக்கா தையத்தக்கா அப்படின்னு சொல்லிட்டு குதிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஒரு கூட்டம் அவங்களினுடைய கேடுகட்ட புத்தியை எப்படியெல்லாம் காட்டுறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து உதாரணம். என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, diviya kallachi அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண், ஒரு பட்டதாரி பெண், அவங்க வந்து இதற்கு முன்பாக இந்த டிக்டாக் போன்ற செயலிகள்ல கார்த்தியை காணோம் கார்த்தியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவிகரமா வீடியோக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னடா இந்த பொண்ணு இந்த அளவுக்கு அப்பாவித்தனமா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனுதாவப்பட்டாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்ணை பயங்கரமா வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பெண் பணத்துக்காகவே வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு அங்கங்க ஒவ்வொரு சேனல்லையா போயிட்டு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. தனியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான கன்றாவித்தனமான வீடியோக்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் அது தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கடந்து போயிடலாம். பட் சமூகத்தை எந்த அளவுக்கு இவங்க நாசம் பண்றதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு. குறிப்பா சுமதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா காவல் நிலையத்துல போயிட்டு ஒரு புகார் கொடுத்தாங்க. இந்த மாதிரி diviya kallachi அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க என்ன என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து தவறுதலா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வந்து பணம் போயிடுச்சு. அதற்கு பிறகு அவங்களுடைய டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணும்போது அவங்க ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஆரம்பித்து சிறுவர்களை வந்து பாலியல் ரீதியான வேலைகளில் ஈடுபடுத்தி அந்த வீடியோக்களை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த என்ன சொல்றது, பாலியல் ரீதியான வீடியோக்களை வாங்கக்கூடிய வெப்சைட்கள்ல இவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு காவல்துறை அவர்களை பற்றியான தகவல்களை சேகரித்து பொழுதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து வெளியாகிருக்கு. அந்த புகார் கொடுத்த பெண்ணும் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு தான் இந்த சிறுவர்கள், இரண்டு சிறுவர்களை வைத்து அந்த பெண், அந்த சிறுவர்களோடு அந்த திவ்யா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்ணை வந்து அவங்களோட இருக்க வைத்து அதை வீடியோவா எடுத்து வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான கும்பல்கள் இந்த வாட்ஸ்அப் குழுக்களோடு வந்து இயங்கிட்டு இருக்காங்களாம். இந்த சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ஃபேமஸா இருக்கும்னு சொல்லிட்டு தொப்புல காட்டிக்கிட்டோம், புடவையை கீழே இறக்கி விட்டுக்கிட்டோம், என்ன சொல்றது எல்லாத்தையுமே காட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த கேவலமான கூட்டம்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு தான் சமூகத்தையும் நம்முடைய ஒட்டுமொத்த கலாச்சாரத்தையும் கெடுத்தது மட்டும் இல்லாம சிறுவர்களையும் சிறுமிகளையும் பாலியல் பாலியல் ரீதியான வீடியோக்கள்ல வர வைத்து அதன் மூலமா காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், இதுக்கு ரோட்ல போய் கையேந்தி சாப்பிடலாம், இது வேலை ஒரு பொழப்பு இருக்கு, அந்த ஒரு பொழப்பை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கேவலமான ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு தயவு செய்து இந்த இந்த வீடியோ மூலமா நான் சொல்லக்கூடிய விஷயம், இது போன்று இந்த புடவையை இறக்குறவங்களுக்கும் இந்த தொப்புல காட்டுறவங்களுக்கும் ஆபாசமா பேசக்கூடிய நபர்களுக்கும் இந்த பலூன் அக்கான்ற போன்ற ஒரு கேவலமான நபர்களுக்கும் உங்களுடைய அந்த சில்லறைகளை சிதற விடாதீங்க. அதன் மூலமா இன்னும் பல நபர்கள் தொடர்ந்து உருவாகிட்டு இருக்காங்க.
அவங்களினுடைய அடுத்த கட்ட டார்கெட் இப்படிதான் இருக்கும். சின்ன பசங்களை கூட்டிட்டு வந்து இது போன்ற வேலைகளில் ஈடுபட வச்சு அதன் மூலமா பணத்தை சம்பாதிக்கிறது தான் ஒட்டுமொத்த நோக்கமா இருக்கும். ஒன்று ஒரு ஒரு வேலையும் அவங்க பண்ண மாட்டாங்க, வேற எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லாத கேவலமான விஷம ஜந்துக்கள் அவங்க. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.